சமீபத்துல நடிகர் suriya நடிச்சு நவம்பர் மாதம் வெளிவர காத்திருக்கிற kanguva படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றது. இதைத் தொடர்ந்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல தன்னுடைய நாற்பத்தி நாலாவது படத்துல நடிச்சிட்டு வராரு suriya. இப்படத்துக்கான படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பா நடந்து வர நிலையில சூர்யாவோட அடுத்த படத்துக்கான அப்டேட் வெளியாகியிருக்கு. அடுத்தபடியா நடிகர் suriya rj balaji இயக்கத்துல நடிக்க போறதா தகவல் வெளியாகியிருக்கு. இந்த படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்து வர்றதாகவும் kanguva படம் ரிலீஸ்க்கு பின் படப்பிடிப்பு வேலைகள் துவங்கும்னு சினிமா வட்டாரத்துல தகவல் வலம் வருது. ஏற்கனவே rj balaji Thalapathy Vijay வச்சு படம் தயாரிக்க போறதாகவும் அதற்கான கதையை அவர்கிட்ட சொல்லிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஆனா அந்த சமயத்துல அவங்களால இணைந்து பணியாற்ற முடியல. சமீபத்துல விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சியை துவங்கினதுனால என்னுடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்திற்கு பிறகு நடிக்க போவதில்லை என்றும் முழுக்க முழுக்க கட்சி பணியில இருக்க போறதாகவும் அறிவிச்சிட்டாரு. இந்த நிலையில தளபதி விஜய்க்கு சொன்ன கதையை தான் suriya வச்சு படமாக்க போறாரா rj balaji அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் தோன்றிருக்கு. இது எல்லாத்துக்கும் உச்சமா சினிமாவின் வெற்றி அந்த படம் எந்த மாதிரியான ஒரு உணர்வை ரசிகர்களுக்கு எடுத்து சொல்லுது அப்படிங்கிறத இசையமைப்பாளர்கள் கையில தான் இருக்கு. அந்த வகையில பல முன்னணி நடிகர்களோட படங்கள்ல நிறைய வெற்றி பாடல்களை இயக்கி அவரோட பாடலை ரிப்பீட் மோட்ல ரசிகர்கள் பாட வைத்த பல விருதுகளை பெற்ற இளம் இசையமைப்பாளர் aniruth தான் suriya forty five இசையமைக்க போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஏற்கனவே suriya நடிப்பில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான தானா சேர்ந்த கூட்டம் படத்துல aniruth தான் இசையமைத்திருந்தாரு. அது மக்களிடையே நல்ல வரவேற்பும் பெற்றிருந்தது. இதைத் தொடர்ந்து இரண்டாவது முறையா suriya மற்றும் aniruth காம்போல வரப்போற படத்துக்கு மக்கள் மத்தியில எதிர்பார்ப்பு அதிகரிச்சுட்டு வருது.